ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா டெய்லரிங் பற்றி நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், எப்படி ஆர்டர் எடுக்கிறது, எப்படி கஸ்டமரை அணுகிறதுங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். நான் அதுக்கு வந்து என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எடுத்துக்கோங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இப்போ ஆரம்பத்தில் இப்போ தான் தைக்க போகிறோம் அப்படின்னா வந்து யாரும் ப்ளவுஸ் கொடுக்குறதுக்கோ எதுவும் கொடுக்குறதுக்கோ யோசிக்க தான் செய்வாங்க. அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம சாரீ முந்தி அடிக்கிறது, சுடிதார் டாப்பு சைடு பிடிக்கிறது, அந்த மாதிரி இது ஃபஸ்ட்டு செய்யலாம். அது வந்து அவங்க பார்த்துட்டு போட்டு பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்சிருந்தா நெக்ஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் போட்டு கொடுத்து பார்ப்போம் அப்படின்ற ஐடியா அவங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து சரி சுடிதார் தானே தராங்க, நைட்டி தானே அடிக்க தராங்க அப்படின்னு வந்து நினைக்கக்கூடாது. அவங்களுக்கு வாங்கி தைச்சி கொடுத்தோம்னா அதுலேயே உங்களுக்கு நல்ல காசு தான், வருமானம் தான் வரும். ஒரு ப்ளவுஸை வந்து கட் பண்ணி அதை ஸ்டிச் பண்ணி அதை கூக்க வச்சு இவ்வளோ வேலை பார்க்குறதுல அது நம்ம மற்றதுகளை தைக்கும்போது அது ஒரு 20 ரூபா வாங்கினாலும் ஒரு 5 ட்ரெஸ் வச்சுன்னா 100 ரூபா ஆச்சு. அந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு வந்து தைச்சிக்கணும். அதுபோல் ப்ளவுஸ்க்கு வந்து நம்ம வந்து கம்மியான அமௌண்ட் வாங்கிக்கலாம். இப்போ ஒரு 100 ரூபா வாங்குறாங்கன்னா நம்ம ஒரு 70 அந்த மாதிரி வாங்கிக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து கஸ்டமரை வந்து பிக்கப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு அந்த ப்ளவுஸ் பிடிச்சிருந்துச்சின்னா நெக்ஸ்ட் டைம் வருவாங்க. அப்புறம் கொஞ்சம் ஆர்ட்ரு வர வர நம்ம வந்து அதை வந்து சரி பண்ணிக்கலாம், காசை கூட்டிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் தைக்கும்போதெல்லாம் வந்து என்னென்னா அப்போ வந்து கொடுப்பாங்க. சும்மா நான் டெய்லரிங் பழகும்போதே ப்ளவுஸு புது ப்ளவுஸ் கொடுப்பாங்க. நான் காசு இல்லாமல் தைச்சி கொடுத்துருக்கேன் முதல்ல ஆரம்ப கட்டத்தில். அப்புறம் நம்ம போடுற ப்ளவுஸை பார்த்துட்டு இஷ்டப்பட்டால் கொடுப்பாங்க. நான் வந்து சொல்லிடுவேன், ப்ளவுஸை பார்த்துக்கோங்க, ஒரு ப்ளவுஸ் தைச்சி தரேன், பிடிச்சா தைங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் ஃபஸ்ட்டு. ஏன்னா நம்ம அவங்ககிட்ட கேட்டு வாங்குறதுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்கும் புதுசுங்கிறனால. அந்த மாதிரி தான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து தைக்க ஆரம்பித்தேன் பார்த்துக்கோங்க. புதுசாக இருக்கும்போது. இப்போ வந்து ஓரளவு இப்போ 20 வருஷம் ஆச்சு டெய்லரிங் பழகி. இப்போயுமே யாராவது அர்ஜென்ட்டுன்னு சொல்லி ப்ளவுஸ் கொண்டாந்து கொடுத்தாங்கன்னா மாட்டேன்னு வந்து சொல்ல மாட்டேன், வாங்கி தைச்சி கொடுத்துருவேன். அவங்க அர்ஜென்ட்டுக்கு எனக்கு ஃப்ரீயாக இருந்தேன்னா கொஞ்சம் தைச்சி கொடுத்துருவேன். அப்போ தான் அந்த கஸ்டமர் அவங்க நம்ம ப்ளவுஸ் பிடிச்சிருந்துச்சின்னா நெக்ஸ்ட் டைம் நம்மகிட்ட வருவாங்க கண்டிப்பாக. இந்த மாதிரி எனக்கு வந்து நிறைய கஸ்டமர் இந்த மாதிரி வந்திருக்காங்க. அர்ஜென்ட்டுப்பா, காலையில் கொடுத்துட்டு சாயந்தரம் வேணும், சாயந்தரம் கொடுத்துட்டு நைட்டு வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. யோசிக்காமல் வாங்கிக்குவேன். என்னால் தைச்சி கொடுக்க முடியும்னா வாங்கிக்குவேன். இவங்க நம்மகிட்ட தைக்கலைல, அதனால் நம்ம வந்து இப்போதைக்கு தைச்சி தர வேணாம் இவங்களுக்கு, அந்த மாதிரிலாம் நினைக்க மாட்டேன். அங்கே தானே கொடுத்தாங்க, நம்ம தெருவிலே ஒரு தெருவில் இருக்கோம்னா அடுத்தவங்கள்ட்ட தானே கொடுத்தாங்க, அவங்க வந்து அர்ஜென்ட்டாக தைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதனால் நம்மகிட்ட வருவாங்களா இருக்கும். அப்புறம் நம்மளோட டெய்லரிங் பிடிச்சி போச்சுன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு நம்மகிட்ட வருவாங்க.
அதுபோல் இந்த சுடிதாரு, டாப்பு, நைட்டி எல்லாமே முதல்ல வந்து நான் வந்து ப்ளவுஸ் தைக்கும்போது ஆரம்பத்துலன்னு சொல்ல முடியாது, இடப்பட்ட நேரத்தில் வாங்கலை. ப்ளவுஸ் தைக்க வரும்போது சரி எதுக்கு இதை தைச்சிக்கிட்டு உட்காந்து அப்படின்னு அப்புறம் தான் யோசித்தேன். இதை உட்காந்து உட்காந்து வெட்டி இவ்வளோ கஷ்டப்பட்டு தைக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த இது வந்து தைச்சோம்னா ஈஸியாக தைச்சி கொடுத்துட்டு போயிடலாம். ஒரு 5 டாப்பு தைச்சாலும் 100 ரூவா ஆச்சு, எதுக்கு இதையும் வாங்கி தைப்போம் அப்படின்னு நினச்சி வாங்கி தைக்க ஆரம்பித்தேன். ஆனால் அது 5 டாப்பு தைச்சோம்னா அதில் ஒரு 500 ரூவா வருதுன்னு வச்சுக்கோங்க. சரி 100 ரூவா வருதுன்னு வச்சுக்கோங்க. அவங்க அதை வச்சு ஒரு ப்ளவுஸ் இவங்ககிட்ட தைச்சி பார்க்கலாம் அப்படிங்கிற ஐடியா அவங்களுக்கு வரலாம். அதனால் எதையும் விட்டுறாதீங்க, வர்றது எதுவோ அதை வாங்கி தைச்சி கொடுங்க. என்கிட்டயுமே ஆரம்பத்தில் கொடுக்காதவங்களாம் இப்போ கொடுக்குறாங்க. சரி கொடுத்து பார்ப்போம் ஒரு ப்ளவுஸு அப்படின்ற ஐடியாவில் கொடுத்து பார்ப்பாங்க. அப்புறம் பிடிச்சா அவங்க வந்து அப்படியே கண்டினியூ பண்ணிக்குவாங்க. அதனால் வர்ற வாய்ப்பை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும், எந்த வாய்ப்பையும் விட்டுறக்கூடாது. அந்த வாய்ப்புலேருந்து நம்மளுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கூட வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இது தானே தைக்கிறோம் அப்படின்ற எண்ணம் வந்து வந்துடக்கூடாது. எது தைச்சாலும் திருப்தியாக அந்த இப்போ 20 ரூபாய்க்கு வாங்குறோம்னா அந்த 20 ரூபாய்க்கு என்ன நம்ம வந்து கரெக்டாக என்ன சொல்லி வேலை வாங்கினோமோ அதை ஃபினிஷிங் நல்லா பண்ணி கொடுத்தாலே போதும். இப்போ எனக்கெலாம் எங்கள் தெருவில் இருந்ததெல்லாம் ரொம்ப வராதுங்க. எங்கள் தெருவில் வந்து ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் அப்படி தள்ளி தள்ளி இருந்து தான் வரும். எங்கள் தெருவில் வந்து ஒரு 4-5 கஸ்டமர் தான் இருப்பாங்க. இப்போ அவங்க ஒருத்தவங்கள கூப்பிட்டு வராங்கல்ல, அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அவசரத்துக்கு தைக்க வருவாங்க. அந்த மாதிரி கஸ்டமர் எனக்கே இருக்காங்க. அவசரத்துக்கு தைக்க வந்துட்டு நைட்டு ப்ளவுஸ் கேட்டாங்க, எப்படி தைப்பாங்களோன்னு. ஆனால் அவங்ககிட்ட அளவு ப்ளவுஸும் இல்லை, தைச்சி கொடுத்தேன். அந்த பொண்ணு வந்து அவங்க தங்கச்சிகளுக்கும் சொல்லி கூப்பிட்டு வந்து பிடிச்சிருந்ததுனால தைக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா, அவங்க அக்கா தங்கச்சி 3 பேர், அது மட்டும் இல்லாமல் அவங்க ரிலேட்டிவ் 2 பேரை கூப்பிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி தான் ஒருத்தரை வச்சு ஒருத்தர் வாய்ப்பு நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ அவங்களாம் வந்து எனக்கு ரெகுலர் கஸ்டமர் ஆகிட்டாங்க. அதனால் எதையும் அவசரம் முடியாது அப்படின்னு விட்டுறக்கூடாது. அதுபோல் சரி சாரீ முந்தியடிக்கிறது தானே அப்படின்றதையும் விட்டுறக்கூடாது. அதுலேருந்து நமக்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதுவும் நம்மளுக்கு காசு தானே, 20 ரூபா வந்தாலும் காசு தானே. ஆனால் ஒன்று, என்ன நம்ம வேலை பார்த்து கொடுக்குறோமோ அதுக்கு கண்டிப்பாக காசை வாங்கிட்டு தான் நம்ம கொடுக்கணும். சில பேர் அப்புறம் தாரேன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அப்புறம் தாரேன்னு சொன்னாலே அது வந்து சரிப்பட்டு வராது. நம்மளுக்கு மறுபடியும் கேட்க சங்கட்டமாக இருக்கும். அவங்களும் தர்றதுக்கு மறந்துடலாம். அதனால் சில பேர் கொஞ்சம் இழுத்தடிக்கவும் செய்வாங்க. நம்ம 20 ரூபாய்க்கு தைச்சாலும் அந்த 20 ரூபாயை கையோட வாங்கிடுவோம். அடுத்து இன்னும் தைக்க தருவேன்ப்பா சேர்த்து வாங்கிக்கப்பான்னு மட்டும் சொன்னாலும் நம்பிடாதீங்க. அந்த மாதிரிலாம் அவங்க மறந்துடலாம், நம்மளும் மறந்துடலாம். அதனால் அப்பப்போக்கி தைக்கிறதுக்கு நம்ம அப்பப்போ காசு வாங்கிக்கணும் கண்டிப்பாக.
வர்ற வாய்ப்பை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டோம்னா நம்மளும் இதில் நல்லாவே சம்பாதிக்கலாங்க. நம்ம உட்காந்து மட்டும் கொஞ்சம் வேலை செஞ்சோம்னா கண்டிப்பாக நல்ல வருமானம் பார்க்கலாம். வீட்டில் இருந்துக்கிட்டு வீட்டு வேலைகளை பார்த்துட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு சமையல் பண்ணிக்கிட்டு வீட்டையும் கவனிச்சுட்டு பிள்ளைகளையும் கவனிச்சுட்டு கண்டிப்பாக அதில் ஏர்ன் பண்ணலாம். ஆனால் அதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் மட்டும் வேணும். இன்ட்ரெஸ்ட் இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளாலையும் ஜெயிக்க முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க.